ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. 2 BHK வீடுங்க. கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு தாங்க இது. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா செக்ஷன் உங்களுக்கு செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமே உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16, செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான இடத்துல இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.